சொல்லக்கூடிய அழகான வழி ஈமான் கொள். ஆயிரம் பிரச்சனைகள், வாழ்க்கை பூரா பிரச்சனை, எனக்கு நிம்மதியே இல்லை. பொறப்புல இருந்து சின்ன வயசுல அந்த பிரச்சனை, மாமா பிரச்சனை, கல்யாணம் முடிச்சு கொள்ள பிரச்சனை, புள்ள பத்தி இவன் சரியில்லை அந்த பிரச்சனை, தொழிலுக்கு போன அது பிரச்சனை, தின்ன வழி இல்லை, குந்த வழி இல்லை, எனக்கு தலைக்கு மேல பிரச்சனை. ஒன்னும் யோசிக்காது, எல்லாம் மௌத்தோட முடியும், எல்லாத்துக்கும் எல்லாரையும் விட கூட கிடைக்கும். எவ்வளவு கஷ்டப்பட்டே அவ்வளவு கிடைக்கும், இவ்வளவு கஷ்டப்பட்டே அவ்வளவு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையான நோயில் இருக்கிறார்கள், கடுமையான காய்ச்சல். அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உள்ள போறார்கள். யா ரசூலல்லாஹ், அவ்வளவு காய்ச்சலா இருக்கிறேன் என்றார்கள். உங்கள் இரண்டு பேருக்கு வரக்கூடியது எனக்கு ஒருத்தனுக்கு தந்திருக்கேன் அல்லாஹ், ரெண்டு பேருக்கு கொடுக்கிற காய்ச்சல் எனக்கு ஒரு ஆளுக்கு இருக்குது என்றாங்க. அப்ப அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், அப்படி என்றால் கூலியும் ரெண்டு மடங்கு இருக்குமே யா ரசூலல்லாஹ் என்றார். புரிஞ்சுக்கிட்டாங்க, கூலியும் ரெண்டு மடங்கு இருக்குமே. அப்ப அந்த சஹாபாக்கள் எப்படி விளங்கினாங்க, அந்த உலகத்தில் கஷ்டம் கூட கூட கூலியும் கூடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நிச்சயமாக அந்த வருத்தத்துல சொன்னாங்க, நிச்சயமாக ஒரு மூமினுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டம், நோய், துன்பம், துயரம், வலா ஹம்மின் வலா ஹுஸ்னின் வலா அதா ஹத்தா ஷௌகத்தை யுஷாக்குஹா. ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய நோய், கஷ்டம், துன்பம், மனசில் ஏற்படும் கவலை, வேதனை, முள்ளு தைக்கிறது, அத்தனைக்கும் அவருடைய பாவங்கள் அழியுது, ஒரு அந்தஸ்து கூடுது அப்படின்னு. இன்னொரு ரிவாயத்துல வருது, மரத்தில் இருக்கிற இலை உதிர்வதை போன்ற ஒரு மனிதனுக்கு நோய் வந்தால் அவன் பாவங்கள் உதிர்ந்து விடுகிறது அப்படின்னு. அந்தஸ்து கூடுது, நன்மைகள் அதிகரிக்குது. என்ன பிரச்சனை இப்ப? என்ன ஸ்ட்ரெஸ்? என்னத்தை சொல்ல, ஆகப்பெரிய ஸ்ட்ரெஸ் சாவுதானே, அதுக்கு மேல மனுஷனுக்கு ஒண்ணும் பெறாதே. செத்து போறதை தவிர வேற வருத்தம் இருக்கா நமக்கு? அதை விட பெருசு இருக்கா? போ, செத்து போ, மறுமையில எழுப்பப்படுவோம். அதோட முடியல இல்லையே. திடீரென்று கொலை, காரணம் கண்டுபிடிக்க தெரியல, ஆறு செஞ்சான்னு தெரியல. இப்ப இதுக்கு ஒரு முடிவு இல்லையா? இருக்கு. ஆறு செஞ்சா, எப்படி செஞ்சா, என்ன நடந்துச்சு, இதெல்லாம் மறுமையில வரும். அணு அணுவா அல்லாஹ் விசாரிப்பார். எல்லாரும் அங்க மாட்டுக்குவாங்க. இங்க சட்டத்துல ஓட்டையை போட்டு தப்பிக்கலாம், இங்க கோர்ட்ல அப்பீல் போட்டு நிரபராதி ஆகலாம், இங்க காசை கொடுத்து விடுதலை வரலாம். அங்க ஒண்ணும் பண்ண முடியாது. அவன் தான் தீர்ப்பு நாளின் அதிபதி. சட்டம் அங்க அல்லாஹ்வுடைய சட்டம், அவன் நியாயமான தீர்ப்பு வழங்குவான். அப்போ ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப கியாமத்தினால நம்பினா கதை முடியுது, கதை முடியுது. ஈமான் கொண்டு நல்லாமல் செய், உண்ட பிரச்சனை சரியாகும், நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும் அல்லாஹ் சொன்ன வார்த்தை எவ்வளவு அற்புதமானது. இன்னும் ஈமான் கொள்றதுல ரெண்டை தான் பார்த்திருக்கோம், ஆறு விஷயம் இருக்கு.
بسم الله الرحمن الرحيم.